குளிகை காலத்தை எங்க முக்கியமா பார்ப்பான்னு சொன்னா, ஒரு இறப்பு வீடு அப்படின்னு வரும் பொழுது அந்த வீட்டிலே அந்த இறுதி ஊர்வலத்தை அந்த குளிகை காலத்திலே துவக்க மாட்டார்கள். இது குளிகை காலம்பா, இந்த நேரம் விட்டுடுவோம், இது கழிஞ்சு நம்ம அந்த ஊர்வலத்தை ஸ்டார்ட் பண்ணா போதும்பா. ஏன்னா தொடர்ந்து வீட்டிலே வந்து இறப்பு ஊர்வலம் என்பது நடைபெறக்கூடாது என்பதற்காக. ஆக ஒரு செயல் விருத்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய செயல் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும், நல்லபடியாக அதை வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதைத்தான் காரிய விருத்தி நேரம் என்று சொல்கிறார்கள். தினந்தோறும் காரிய விருத்தி நேரம் என்பதுதான் இந்த குளிகை காலம் என்பது. இது போக காரிய விருத்தி லக்னம் என்பதெல்லாம் உண்டு. காரிய சித்தி லக்னம், காரிய விருத்தி லக்னம் என்பதெல்லாம் உண்டு. ஒரு நாளிலே இந்த லக்னத்திலே இந்த செயலை செய்யும் பொழுது அந்த லக்னாதிபதி எந்த இடத்திலே இருக்கிறார், லக்னாதிபதி ஒரு பத்தாம் பாவகத்திலே இருக்கிறார், அல்லது லக்னாதிபதி ஒரு நான்காம் பாவகத்திலே இருக்கிறார், லக்னாதிபதி ஒரு ஏழாம் பாவகத்திலே இருக்கிறார், லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறார்னு சொல்லுவார். இதை வந்து கேந்திரஸ்தானங்கள் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். அப்படி இருக்க ஒரு லக்னத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது, அதுவும் அந்த லக்னத்திற்கு பதினொன்றிலே சூரியன் என்பது இருக்கும் பொழுது அந்த செயலானது வெற்றி பெறும், அந்த காரியமானது விருத்தி அடையும் சொல்வார். இது வந்து நம்ம கால்குலேட் பண்ணி தான் தெரிஞ்சுக்க முடியும். போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடமோ அல்லது உங்களுடைய குடும்ப புரோகிதரிடமோ கேட்டு, இன்றைய தேதி நான் இந்த வேலையை செய்ய போறேன், அந்த காரிய விருத்தி அடைவதற்கான ஒரு லக்னத்தை தேர்ந்தெடுத்து கொடுங்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது. பொதுவாக தினமும் வரக்கூடிய காரிய விருத்தி நேரம் என்பது குளிகை காலம்தான்.